GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
இங்க இது நடந்துட்டு இருக்கு, அங்க அது நடந்துட்டு இருக்கு, இங்க இவன் இதை பண்ணிட்டான், அங்க அதை பண்ணிட்டான்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பெண்கள் உடை மாட்டக்கூடிய அவர்கள் உடல்களை வந்து பார்க்க மாதிரி ஒரு இடத்துல கேமரா வச்சு பண்ற அளவுக்கு இன்னைக்கு சமூகம் சீர்கழிஞ்சு போயிருக்குன்னா எப்படி இருக்காங்க பாருங்க. இது
புனித ஸ்தலத்திலே இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய அட்டுழியம் நடக்குதுன்னா
புனித ஸ்தலங்களையும் நடக்கும், புனிதம் இல்லாத ஸ்தலங்களையும் நடக்கும், புனிதத்தை கெடுக்கிறதுக்காகவும் நடக்கும். நீங்க இந்த food licence fire safety officer வீடியோலாம் இப்ப ரீசெண்டா பார்த்திருப்பீங்க.
ஆமா
அப்ப இதே மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் வந்து பீப்புள் இருக்காங்க இதை பாக்குறதுக்கு.
சதீஷ் சார்.
ஆனா யாரும் பாக்குறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இங்க கேமரா இருக்குன்னு தெரியும். ஒருவேளை இவங்க வீடியோல அவங்களுக்கு அந்த வீடியோ ஷேர் பண்றாங்களா அல்லது அந்த பணத்தை இவங்களுக்கு ஷேர் பண்றாங்களான்னு யாருக்கு தெரியும்? அதை நாளா பிரிக்கிறானா. 15 வயசுக்குள்ள குழந்தையா இருந்தா இந்த ரூம், 25-30 வயசுக்குள்ள இருந்தா இந்த பக்கம், 40 வயசுக்குள்ள இருந்தா இந்த பக்கம். நான் சொல்றது என்னன்னா, ராமேஸ்வரத்துல இருக்க மொத்த கடையிலயும் ரைடு அடிங்க. ஏன் ப்ராஸ்டியூஷன்னா மட்டும் தான் நீங்க வந்து பாப்பீங்களா என்ன?
இல்ல அவனுக்கு அறிய வேண்டாமா? இதே நம்ம அக்கா தங்கச்சி இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்கன்னு தெரியாதாண்ணா?
அவனுங்களுக்கு அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சாதானே. அக்காவா இருந்தாலும் அப்பாவா இருந்தாலும் அம்மாவா இருந்தாலும் எல்லாரும் ஒண்ணு நினைக்கிற பிசினஸா பாக்குற ஆளுங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பெருசா தெரியவே தெரியாது.
எல்லாம் பிசினஸ். அதிமுக பிரமுகரோட பையன் நினைக்கிறேன்,
ஆமா ஆமா, தனியா அது கட்சி சார்ந்து எனக்கு தெரியல. பட் ஆனா அந்த மோஸ்ட்லி தப்பு பண்ற பாதி பேர் வந்து அரசியல் இன்ஃபுளுன்ஸ்ல இருக்கவங்களா தான் இருப்பாங்க. அது நல்லா தெரியும்.
கட்சிக்காரனா தான் இருப்பான்.
சாதா மக்களா நீங்களும் நானும் போய் ஏதாவது பண்ணிடுவோமா? ஸோ 2 வாட்டி 3 வாட்டி நீங்க வந்து தெரியாம கிளிக் பண்ணிருப்பீங்க. 4வது வாட்டி ஒரு நல்ல மனுஷனாவே இருந்தாலும் அடிக்கடி அந்த மாதிரி ஆடு வரும்போது சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு. கெட்டவனா தான் மாறுவான். எப்படி ரம்மி அப்ளிகேஷனை பேன் பண்ணணும்னு சொல்லி இவ்வளவு தூரம் சுத்திட்டு இருந்தீங்களோ அதை விட ரொம்ப கொடூரம் இந்தியாக்குள்ள இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதை பண்ணணும்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு மனுஷன் பிறந்தா வாழ்க்கையில ஒரு முறையாவது காசி ராமேஸ்வரம் போட்டோன்னு ஆசைப்படுவாங்க. அந்த வரிசையில இன்னைக்கு ராமேஸ்வரத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது இந்த ராமநாத சுவாமி கோயில போய் தரிசனம் பண்ணிட்டு அங்க அக்னி தீர்த்தக்கரையில வந்து குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ் மாத்துறதுன்னு ஒரு அறைகள் இருக்கு, தனியார் அறைகள். அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரகசிய கேமரா வச்சு இன்னைக்கு ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு. இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இன்னைக்கு விஞ்ஞானம் டெக்னாலஜின்னு மாறி நம்ம எதை எதையோ கண்டுபிடிக்கணும்னு போயிட்டு இருக்கும்போது ஒரு சில புத்திக, கேவலமான கேடுகெட்ட புத்திகெல்லாம் இன்னமும் எப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயத்தையும் சந்தோஷப்படலாம் அப்படின்றதுக்காக தன்னுடைய சுயநலத்திற்காக ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்றதே ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத வந்து எனக்கு இதுல இருந்து புரியுது. நீங்க ராமேஸ்வரம் அப்படின்னு நீங்க சொல்லும் போதே கூட அந்த விஷயத்த சொன்னீங்க. அதாவது நம்ம இந்தியாவில 2 இடத்த வந்து பெருசா சொல்லுவோம். ஒண்ணு காசி, இன்னொரு பக்கம் ராமேஸ்வரம்.
சாவறதுக்கு இல்ல, ஒரு முறையாவது போயிட்டு வரணும்.
ஏதாவது ஒரு இது அதை கடைசியா அந்த ஒரு விஷயத்த வச்சுட்டே இருப்பாங்க. ரெண்டாவது அது வந்து நம்மளோட ஒவ்வொரு, அதாவது பழைய கால வருடங்கள்ல இருந்து எல்லா இதிகாசங்கள்ல இருந்து எல்லா விஷயங்களுமே பேசப்பட்ட ஒரு பெயர்கள் தான் அது. இந்த பக்கம் காசியும் சரி rameswaram சரி சிவாலயங்களும் மற்ற விஷ்ணு சார்ந்த ரெண்டுமே வந்து கனெக்ட் பண்ணி போகும் உங்களுக்கு அங்கிருந்து அப்படியே எல்லா இடத்துலையும் பாக்குறதுக்கு. அப்ப இங்க வர்றது வந்து வாடிக்கையாவே தொடர்ந்து வைக்கிறாங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்தை அங்கேயும் அங்கிருந்து வரக்கூடியதை இங்க எடுத்துட்டு வந்து பண்றதும் அதையும் ஒரு பெரிய விஷயமா வச்சிருக்காங்க. அதுல அரசு சார்ந்து இருக்கக்கூடிய அறைகள் அந்த இடம்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கவே இருக்காது அந்த இடத்துல நீங்க சுத்தினீங்கன்னா. ரெண்டாவது கோவில் ஒரு இடத்துல இருக்கும். அதோட பீச் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு 500 மீட்டர் எதிர்க்க வந்து வரணும். அந்த அக்னி தீர்த்தம் வந்து நீங்க யூஸ் பண்ணணும், பீச் யூஸ் பண்ண, கடற்கரை யூஸ் பண்ணணும்னா அந்த கடற்கரையாண்ட இருக்கக்கூடிய இடத்துல எல்லாருமே அந்த புரோக்கர்கள், அந்த அந்த புரோகிதர்கள், அந்த அப்புறம் வந்து அங்க இருக்கக்கூடிய ஏஜென்ட் இவங்கெல்லாம் சேர்ந்து என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு வந்து பரிகாரம் பண்ற அந்த ஒரு பெரிய அது ஒரு கிட்டத்தட்ட பிசினஸ் மாதிரி அது ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, அது கிட்டத்தட்ட பிசினஸ் தான்.
அதெல்லாம் முடிச்சு அப்படியே வந்தீங்கன்னா உடனே என்ன பண்ணணும், போய் குளிச்சுட்டு வான்னு சொல்லுவாங்க. இங்க இருந்து நான் கோயில் பக்கம் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் இடத்துக்கு வரைக்கும் நான் போய் பண்ண முடியாது. அப்ப பக்கத்துல என்ன இருக்கணும்னு பார்க்கணும். கோயிலுக்கு எதிர்க்கவே அந்த மகாலட்சுமி டீ ஸ்டால்னு ஒண்ணு இருக்கும். அது பக்கத்துல இருக்கக்கூடிய பாத்ரூம்ல தான் அந்த இடத்துல தான் இது நடந்திருக்கு.
சின்ன சின்ன அறையா இருக்கு போல,
சின்ன சின்னதாக அது ஒரு 10 ரூபா 20 ரூபா 30 ரூபான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு ரேட்டு. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களை உள்ள அனுப்புவாங்க. நீங்க போய் ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வேற ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு நீங்க உடனே வந்துட்டு அடுத்த இடத்துக்கு போக ஆரம்பிக்கலாம். இப்படிதான் இதோட ப்ராசஸ் பேசிக்கலாவே இருக்கும். ஆனா அந்த புதுக்கோட்டையில இருந்து ஒரு 4 பேர் வந்திருக்காங்க. அப்பா, பையன், அந்த பொண்ணு, அம்மா, 4 பேர் வந்திருக்காங்க. இந்த பொண்ணுக்கு வந்து ஏதோ ஒரு நல்ல ஒரு இது இருந்திருக்கு, நாலேஜ் இருந்திருக்கு, ஒரு ஏதோ ஒரு மைண்ட் செட், இங்க ஏதோ சரியில்லைப்பா அப்படின்ட்டு பார்க்கும்போது ஃபுல்லா டைல்ஸ் தான், டைல்ஸ் தான் இருந்திருக்கு.
ஒரு இன்ஜினியர் ஸ்டூடெண்ட் போல.
அந்த டைல்ஸை வந்து இந்த பொண்ணு கேமரா வச்சு, மொபைல் கேமரா வச்சு பார்க்கும்போது இங்க ஏதோ கேமரா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு டவுட். அது கன்ஃபார்ம் பண்ணிக்கல. உடனே அது என்ன பண்ணுது, அடுத்தடுத்து அவங்க அம்மாலாம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த அறையெல்லாம் கேட்டுட்டு அவங்க அறையும் போய் செக் பண்ண போகும்போது அது பார்த்த 3 அறையிலுமே அந்த மாதிரி ஒரு இருக்கிறது தெரியுது.
கேமரா இருக்கு,
அப்ப அது உடனே என்ன பண்ணிடுது, அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்லுது, இந்த மாதிரி அப்பா இது ஏதோ இருக்கு, எனக்கு டவுட்டா இருக்குப்பா அப்படின்னு. உடனே அவங்க அப்பா என்ன பண்றாரு, குடும்பத்தோட போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. கோவில் ராமநாத சுவாமி டெம்பிள் போலீஸ் ஸ்டேஷன் அந்த இது இருக்கும், அதுல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. போலீஸ்காரங்க உடனே வந்து உள்ள வந்து செக் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இடத்த ஸ்டாப் பண்ணிட்டு உள்ள போய் செக் பண்ணி பார்த்தா 3த்துலயும் கேமரா இருக்கிறது கன்ஃபார்ம்
வித் மெமரி கார்டோட வந்திருக்கு போல.
இருந்திருக்கும். நீங்க உண்மையிலேயே இந்த விஷயத்த கேஸ் கொடுத்த அந்த பொண்ணு வீட்டுல கூட இல்லாம இருக்கணும்டா சாமின்னு நம்பி தான் கேஸ் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா யோசிச்சு பாருங்க, அது எப்பேற்பட்ட ஒரு இடம்னு சொல்லிட்டு நீங்க என்னென்னவோ பேசிட்டு இருக்கீங்களே, இங்க இது நடந்துட்டு இருக்கு, அங்க அது நடந்துட்டு இருக்கு, இங்க இவன் இதை பண்ணிட்டான், அங்க அதை பண்ணிட்டான்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு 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 அது பெண்கள் உடை மாற்றக்கூடிய அவர்கள் உடல்களை வந்து பார்க்க மாதிரி ஒரு இடத்துல கேமரா வச்சு பண்ற அளவுக்கு இன்னைக்கு சமூகம் சீர்கழிச்சு போயிருக்குன்னா எப்படி இருக்காங்க பாருங்க. ரீசெண்டா ஹாஸ்டல் கேஸ் ஒன்று பார்த்தோம். ஹாஸ்டல் அந்த மாதிரிலாம் வச்சாங்க, பேன் பண்ணி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இப்போ இது பாக்குறோம். நீங்க அந்த ஒரு இடத்துல மட்டும் இருந்தா பத்தாது. இது நமக்கு என்ன சொல்லுது, இந்த மாதிரி வந்து முக்கியமான ஸ்தலங்கள்,
ஆமா, அதாவது ஒரு புனித ஸ்தலத்திலே இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய அட்டுழியம் நடக்குதுன்னா,
புனித ஸ்தலங்களையும் நடக்கும், புனிதம் இல்லாத ஸ்தலங்களையும் நடக்கும், புனிதத்தை கெடுக்கிறதுக்காகவும் நடக்கும். இது பழகி போன விஷயம். நான் என்ன சொல்றேன், சிம்பிளா தமிழ்நாட்டுலன்னு இல்லை, நீங்க இந்தியா ஃபுல்லாவே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்டினேஷன் இருக்கு. அதிகபட்ச மக்கள் க்ரௌட் வரக்கூடிய டெஸ்டினேஷன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த டெஸ்டினேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே இன்க்ளூடிங் கவர்மெண்ட்டோட இதுலயும் சேர்த்து தான் சொல்றேன், பிரைவேட் மட்டும் கிடையாது, கவர்மெண்ட் இதுலயும் சேர்த்து நீங்க ஒரு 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 செக்கிங் இன்ஸ்பெக்டர் போட்டு, நீங்க இந்த கேரளாலாம் பாத்தீங்கன்னா சார், ரெவென்யூ ஆஃபீஸர்னு இருக்கிற மாதிரியே ரெவென்யூ விஜிலன்ஸ் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருப்பார். அதே மாதிரி மோட்டார் ஆஃபீஸர்னு டிரான்ஸ்போர்டேஷன் இருக்கிற மாதிரி மோட்டார் விஜிலன்ஸ் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருப்பார்.
ஓ
இவங்களோட வேலையே என்னவா இருக்கும்னா, இவங்க சரியா வேலை பார்க்கறாங்களான்னு கண்காணிக்கிற ஒரு ஸ்குவாடா இருப்பாங்க. இது கேரளால இருக்கு, ஆனா தமிழ்நாட்டுல அது கிடையாது. இந்த மாதிரிலாம் வில்லேஜ் ஆஃபீஸர்னா ஆஃபீஸரோட முடிச்சிடும், இவங்கன்னா முடிச்சிடும். இவ்வளவு நாளா இருக்கிறாங்க, இவங்களோட வேலை சார் அது. ஒவ்வொரு ஒரு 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 தனியாரா இருக்கட்டும், கவர்மெண்டாக இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே ஒரு இடத்துல ஒரு டெஸ்டினேஷன்ல ஒரு இடம் நடந்துட்டு இருக்குன்னா அங்க இருக்கக்கூடிய இடம் சரியா இருக்கா இல்லையா, அதற்கான கட்டமைப்புகள் சரியா வச்சிருக்காங்களா இல்லையா, எலி மாதிரி செத்து போன ஸ்மெல் எதுவும் வராம அந்த இடம் நல்லா வச்சிருக்காங்களா, தாழ்பால்ல இருந்து ஆரம்பிச்சு அந்த பேசிக் கட்டமைப்பு வசதி இருக்குல்ல, நீ வாங்குற 10 ரூபாய்க்கான வசதி நீ மக்களுக்கு கொடுக்குறியா இல்லையா அப்படின்ற ஒவ்வொன்றுத்தையும் பார்க்க வேண்டியது அரசாங்கத்தோட வேலை. இது அரசாங்கத்திற்குன்னு இருக்கக்கூடிய வேலை. இது வந்து நீங்க இந்த food licence fire safety officer வீடியோலாம் இப்ப ரீசெண்டா பார்த்திருப்பீங்க.
ஆமா
அவர் மட்டும்தான் இப்ப ஃபுட்ல வேலை பார்க்கறத இந்த உலகத்துக்கு தெரிய வச்சார். அப்படி அவர் ஒருத்தர் வீடியோ வரலன்னா அப்படி ஒருத்தர் இருக்காருன்னே யாருக்கும் தெரியாது. அப்ப இதே மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் வந்து பீப்புள் இருக்காங்க இதை பாக்குறதுக்கு.
சதீஷ் சார்,
ஆனா யாரும் பாக்குறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இங்க கேமரா இருக்குன்னு தெரியும், மேபி வீடியோ அவங்க பார்க்க தெரிஞ்சிருப்பாங்க.
இப்போ தெரிஞ்சே நடக்குதா?
நான் தான் சொல்றேன், ஒருவேளை இவங்க வீடியோல அவங்களுக்கு அந்த வீடியோ ஷேர் பண்றாங்களா அல்லது அந்த பணத்தை இவங்களுக்கு ஷேர் பண்றாங்களான்னு யாருக்கு தெரியும்? ஏன்னா ஒரு
இல்ல இப்போ இது ரொம்ப நாளா நடந்துட்டு வருங்கிறீங்களா? அப்படி
கண்டிப்பா இருந்திருக்கும்ன்றேன். இது வந்து ஆன்லைன்ல தான் இந்த கேமரா வாங்கியிருக்காங்க போல, என்கொயரியில செக் பண்ணி பார்த்ததுல ரமேஷ்னு சொல்லிட்டு அந்த அதோட ஓனர் இவர் வந்து ஆன்லைன்ல இவர் பேர்ல தான் புக் பண்ணியிருக்காரு. அதை வச்சு தான் இவர் தான் வாங்கினதுன்னு தெரிஞ்சிருக்கு.
அதிமுக பிரமுகரோட பையன் நினைக்கிறேன்,
ஆமா ஆமா, தனியா அது கட்சி சார்ந்து எனக்கு தெரியல. பட் ஆனா அந்த மோஸ்ட்லி தப்பு பண்ற பாதி பேர் வந்து அரசியல் இன்ஃபுளுன்ஸ்ல இருக்கவங்களா தான் இருப்பாங்க, அது நல்லா தெரியும்.
கட்சிக்காரனா தான் இருப்பான்.
சாதா மக்களா நீங்களும் நானும் போய் ஏதாவது பண்ணிடுவோமா யோசிப்போம்.
லோக்கல் பாலிடிக்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறதுலேருந்து.
லோக்கல் பொலிட்டீஷியன், நான் அந்த இடத்துல கெத்து, நீ வந்து ஆட்சியில இருந்துட்டு போ இல்லாம போ, ஆனா நான் யாருன்றது எனக்கு காட்ட தெரியும் அப்படின்ற அந்த இது இருக்குல்ல.
ஆமா,
அந்த அந்த குடும்பத்திலேயே பிறந்து வளரக்கூடிய பசங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இன்னும் பெருசா இருக்கும். அந்த என்ன சொல்லுவாங்க, தந்தை 8 அடி பாஞ்சா மகன் 16 அடி பாய்வான்னு சொல்ற மாதிரி, அப்பா 8 பேருக்கு அக்யூஸ்டா இருந்தா பையன் 16 வீட்டுக்கு அக்யூஸ்டா இருப்பான்ற கதையில தான் வளரும் போதே. ஏன்னா என் அப்பா பெரிய ஆளு என்ன வேணா சார், நீங்க இன்னைக்கு உண்மையான ஒரு எம்எல்ஏக்கும் உண்மையான எஸ்பிக்கும் உண்மையான கலெக்டருக்கும் இருக்கக்கூடிய லோக்கல் இன்ஃபுளுன்சிங் மரியாதையை விட அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒன்றிய கவுன்சிலராவோ இதுவாவோ வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு இருக்கு.
குறிப்பா பொள்ளாச்சி சம்பவம்லாம் இது மாதிரி நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம்.
கோடி கணக்குல செலவு பண்றாங்க, என்ன வருமானம் இருக்கு? கேட்டா வந்து சாதாரணமான ஒரு கூலி வேலை பாக்குறாருன்றாங்க. வேற அப்புறம் எப்படி நீ வந்து அவங்க வீட்டுக்கு ஒரு கல்யாணம்னா பேனர் மட்டுமே 10 லட்ச ரூபாய்க்கு வைப்பாங்க.
ஆமா,
அந்த அளவுக்கு வாழ்றேன்னா அப்ப எங்க இதெல்லாம் பணம் வருது?
அப்ப கட்சிக்கும் பணம் நிதி நீங்க கொடுக்குறேன்றீங்க, அப்ப நீங்களும் பண்றீங்க. அப்ப கட்சிக்கு ஒரு நிதி கொடுக்கறதுல நீங்க ஒரு நிதி எடுக்கிறீங்க. இப்படிதான் ஆளுங்க உருவாக்கி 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 ஒரு பணத்துல பெரிய ஒரு குடும்ப ஒரு டீமையே ரெடி பண்ணிட்டு அவங்க அதே விஷயத்த அவங்க பசங்களுக்கும் கடத்திட்டு அப்புறம் அந்த பசங்க தப்பு பண்ணா இது என் பையன் தப்பு பண்ணா வெளில தெரியக்கூடாது அப்படின்னு நினைச்சுன்னா எப்படி தெரியாம இருக்கும்? இது ஏதோ ஒரு லக்கில் அந்த பொண்ணு ஏதோ சொல்ல போய் வெளியில வந்து பெருசாயிடுச்சு சார்.
அன்னைக்கு வந்திருக்கு. ஆனா ரெண்டாவது அந்த மெமரி கார்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ படங்கள் இருக்கான், அவ்வளோ வீடியோஸ் இருக்கான். இது தெரியாத போல, இது ஒரு கேவலமான செயல்னு தெரியாத அவங்களுக்கு
சார், ஒரு நாளைக்கு ராமேஸ்வரத்துக்கு தரிசனம் செய்ய வரக்கூடிய, நான் சொல்றது பொதுவான வீக் டேஸ்ல தரிசனம் வரக்கூடிய மக்களோட எண்ணிக்கை நீங்க பாத்தீங்கன்னா 10,000 பேர்கிட்ட இருப்பாங்க. ஒரு நாளைக்கு 10,000 பேர் இருப்பாங்க.
குறைந்தபட்சம்.
அந்த 10,000 பேர்ல குறைஞ்சபட்சம் 5,000 பேர் பீச்ல குளிப்பாங்க. 5,000 பேர் குறைஞ்சபட்சம் பீச்ல குளிப்பாங்க.
இல்ல வர்றதான் இங்க குளிக்க தானே.
இல்லை எல்லாரும் குளிக்கிறது இல்லை. நீங்க கோயிலுக்கு வந்தீங்கன்னா அக்னி தீர்த்தம்னு தனியா இருக்கும். கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தம் இருக்கும். அந்த தீர்த்தத்துல அக்னி தீர்த்தத்தை குளிச்சு அந்த அக்னி தீர்த்த தண்ணியோட அப்படியே கோயிலுக்குள்ள போய் சாமி பார்ப்பாங்க. அது ஒரு டீம். இன்னொரு டீம் வந்து பீச்ல வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அக்னி தீர்த்தம்லாம் பார்த்துட்டு அப்புறம் சாமி பார்ப்பாங்க. இது ஒரு விஷயம் இருக்கு. இந்த இப்ப யாருமே பீச் அக்சஸே பண்றது இல்லை. ஏன்னா அந்த இடத்துல போனா அது பீச் மாதிரியே தெரியாது. ஃபுல்லா குப்பை, பிளாஸ்டிக் கழிவுகள், எங்க பார்த்தாலும் இந்த இவங்க இங்க பரிகாரம் பண்றேன், அதுக்கு இதை பண்றேன், அதை பண்றேன், எந்த ஜோசியரை பார்த்து எது கேட்டாலும் உடனே ராமேஸ்வரத்துல போய் பரிகாரம் பண்ணு, ராமேஸ்வரத்துல பரிகாரம் பண்ணி துரத்தி விட்டுருவாங்க. சாப்பாடு சார், சாப்பாடு அங்க சொல்லியிருப்பாங்க. என்ன எல்லா முன்னோர்களும் சொன்ன விஷயம் தான் இந்த பரிகாரங்கள், சாப்பாடு இதெல்லாம் என்ன யாருக்காவது உதவி செய்ப்பான்னுவாங்க. அங்க நீங்க பாருங்க, யாசகம் வாங்குறதுக்குன்னே ஒரு 1000 பேர் இருப்பாங்க.
ஓ
பிச்சைன்னு சொல்றதுதான் நாங்க யாசகம்னு சொல்லுவோம் சமூக பார்வையில. யாசகம் வாங்குறதுக்கு மட்டும் 1000 பேர் இருப்பாங்க. அந்த 1000 பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, நீ கொடுக்குற சாப்பாடை ஓப்பன் பண்ணாம 20 ரூபாய்க்கு அவங்க ஒரு கடையில இருந்து வாங்கி கொடுக்குற சாப்பாடு விற்கிறதுக்குன்னு ஒரு 1000 கடை இருக்கு.
ஆமா, எப்படி அங்கே தானே வாங்கி கொடுக்க போறாங்க.
சரியா? ஒவ்வொரு சாப்பாடும் பேக்டு. நீங்க அங்க நடக்கிற பிசினஸே வேற சார். ராமேஸ்வரம் பிசினஸ் கம்ப்ளீட்டா வேற. ராமேஸ்வரத்துக்குள்ள இறங்கிட்டேன்னா வண்டியில கூட்டு போய் சுத்தி காட்டுறதுக்கு ஒரு பிசினஸ், ஒரு பெரிய பிசினஸ். அது நார்மலா நீங்க வந்து 1500 ரூபாய்க்கு வாடகை எடுக்க முடியும், அங்க 3000 ரூபாய்க்கு கம்மியா வாடகை எடுக்க முடியாது.
ஓ
முதல்ல அங்க பிசினஸ் வரும். ரெண்டாவது, உள்ள பஸ் உள்ள வராது, ஷேர் ஆட்டோல தான் வந்தாகணும். ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வந்தாலும் ஷேர் ஆட்டோல தான் வந்தாகணும். அதுக்கு ஒரு பிசினஸ், அதுல ஒரு இடத்துல முடிச்சிருவாங்க. மூணாவது, வந்ததுக்கு அப்புறம் நீ பீச்சுக்கு வந்து குளிக்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி பரிகாரம் பண்ணணும். உட்கார வச்சா 2000 ரூபாய் ஒரு புரோகிதருக்கு, 2000 ரூபாய் ஒரு புரோகிதருக்கு.
ம்
அதுல உட்காரத்துக்கு ஒரு கூட்டம். அதுல உட்காந்து அந்த அந்த இதை பழைய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு அப்புறம் சாப்பாடு வாங்கி கொடு, ட்ரெஸ் வாங்கி கொடு, துணி வாங்கி கொடு எல்லாம் சொல்லுவாங்க. இந்த பக்கம் அதை விற்கிறதுக்கு ஒரு டீம் இவங்களே அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க.
ஓ
இந்த புரோகிதர்ஸே அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, அல்லது இந்த ஏஜென்ட் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அவங்களே ஒரு 4 கடை, சின்ன கடைனா எப்படி இருக்கும், ஒரு சின்ன டேபிள்ல சாப்பாடை அடுக்கி வச்சிருக்கிறது, வேஷ்டி அடுக்கி வைக்கிறது, சேலையை அடுக்கி வைக்கிறது, இப்படி வச்சிருப்பாங்க. ஸோ அதை அப்படியே விற்கிறது,
புண்ணியதானம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இதை வாங்கி இங்கிட்டு கொடுத்தோன்னா
அப்படியே வாங்க. இங்க இவங்க என்ன பண்ணுவாங்க, இப்ப நான் என்ன பண்ணுவேன், எல்லாத்தையும் பண்ணி ஆஹா என்னோட பாவம்லாம் போக்க போகுது அப்படின்னு சொல்லி முழுகி எரிஞ்சிட்டு வந்து அந்த சாப்பாடு எடுத்து நான் என்ன பண்ணுவேன், அப்படியே இங்க பக்கத்துல இருக்கவங்க கொடுப்பேன். இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இந்த சாப்பாடு வாங்குறவங்க ஒவ்வொரு சாப்பாடும் பைக்குள்ள போட்டுப்பாங்க. 10 சாப்பாடு சேர்ந்த உடனே ஒவ்வொரு சாப்பாடு அவங்களுக்கு எடுத்து வச்சுட்டு 9 சாப்பாடு திருப்பி அவங்களுக்கு பாதி ரேட்ல கொடுத்துருவாங்க. அதே கடைக்காரர்.
அதே கடைக்காரனுக்கு.
அப்ப இப்படியே எக்ஸ்சேஞ்ச் தான் கடைசி வரைக்கும். அந்த இடத்துல இருக்கிற ஒரு 1000 சாப்பாடு 1000 சாப்பாடு ரொட்டேஷன்லயே இருக்கும். ஆக்சுவலி சார், ராமேஸ்வரம் மட்டும் இல்லை, இந்த உலகத்துல கடவுள் இருந்து வணங்கணும்னு நினைக்கிற எப்பேற்பட்ட மதங்களாக இருக்கட்டும், எங்க வேணாலும் போட்டோம், எல்லா மதங்களும் போதிக்கிறது என்னன்னா, முடிஞ்சவரை இயன்றதை நீ யாருக்காவது ஏதாவது செய்யுன்னு சொல்றாங்க. அதான் அன்னதானமா செய்யின்றாங்க. இந்த அன்னதானம் அப்படின்ற விஷயத்துக்கே நமக்கு ஒரு புரிதலே கிடையாது. இந்த அன்னதானம்னா என்ன? நான் போய் வாங்கின காசை எடுத்துட்டு போயிட்டு நான் பண்ணி அப்படியே எடுத்துட்டு போய் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு நான் பண்ணி போறதெல்லாம் அன்னதானம் கிடையாது. உண்மையிலேயே நடக்கவே முடியாம எந்திரிச்சிக்கவே முடியாம ஏதோ ஒரு மூலையில கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒரு அம்மாவை தேடி கண்டுபிடிச்சு உன்னால முடிஞ்ச ஒரு சாப்பாடு கொடுத்து அவங்க சாப்பிட்றாங்களான்னு பார்த்து அவங்க சாப்பிட்றது மூலியமா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை பார்த்து நம்ம அழகு பார்க்கறது தான் உண்மையான அன்னதானம். எந்த கடவுளும் எந்த இடத்துலயுமே இதெல்லாம் செஞ்சுட்டு தான் என்னை வந்து பார்க்கணும்னு கடவுள் சொல்றது இல்லை. ஆனா கடவுள் உண்மையிலேயே இருக்காரு அப்படின்னா அந்த கடவுளுக்கான விஷயம் நாம நினைக்கிறது என்ன ஒண்ணுதான், உன் மனசுல இருந்து உண்மையா வேண்டி உண்மையா நினைச்சு உண்மையான சந்தோஷத்துல நீ போய் பாரு. அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் உன் கண்ணுல இருந்து உருகி கண்ணீரோட 2 நிமிஷம் நீ கும்பிட்டனால அதை விட பெரிய இது வேற எதுவுமே இல்லை. இந்த உலகத்திலே பெரிய பாவம் என்னன்னா, இதெல்லாம் செய்யறேன்னு போயிட்டு அந்த இடத்தையே குப்பையாக்கி நாசமாக்கி குளறுபடி ஆக்குறது இல்ல, அது உலகத்திலேயே பெரிய பாவம். இதைத்தான் எல்லா மனுஷங்களும் செய்யறாங்க.
அதை விட
எல்லாரும் புண்ணியத்தை தேடிக்கிறேன்னு கோயிலுக்கு போய் பாவத்தை அதிகமா செஞ்சுட்டு வருவாங்க. நான் உட்காந்த இடத்துல சாப்பாடு சாப்பிடுவாங்க சார், சுத்தி சிந்தி இருக்கும் சார், குப்பை தொட்டில எடுத்துட்டு போய் அந்த சாப்பிட்ட அந்த அந்த தோரணையை கூட போட மாட்டாங்க, தொன்னையை கூட போட மாட்டாங்க, அந்த கீழே இருக்கிற சாப்பாடை அள்ளி கூட எடுக்க மாட்டாங்க. இதே வீடா இருந்தா பண்ணுவீங்களா பாத்தீங்களா?
கண்டிப்பா
இந்த விஷயத்திலேயே அவங்க புண்ணியம் தேடி வந்த இடத்துல பாவம் தேடிட்டு போயிடுவாங்க. இப்ப இதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய பாவம் இருக்கு, என்ன தெரியுமா? எதுவுமே அறியாம ஐயா கடவுளே எனக்கு இதெல்லாம் எதுவும் தெரியாது, என்னால முடிஞ்சது என்கிட்ட இருக்கிறத வச்சு ஏதோ செஞ்சுட்டு உன்னைய பார்த்துட்டு போறேன்னு வந்து ராமேஸ்வர கடற்கரையில வந்து குளிச்சுட்டு வந்து ஐயோ உடம்பு ஃபுல்லா மண்ணா இருக்கே, இந்த மண்ணோட போய் எப்படி அங்க போய் சாமி ரூம்ல போய் நிக்க முடியும், அப்புறம் நம்மளால மத்தவங்களுக்கும் மண்ணாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது குளிக்கலாம் அப்படின்னு பார்த்தா எதிர்க்க சிவனேன்னு ஒருத்தன் வந்து பூபதியோ ரகுபதியோன்னு ராஜேஷ்னு இந்த பேர்ல வந்து ஒருத்தன் கடையை வச்சிருப்பான். அவன்கிட்ட போய் ஒரு 10 ரூபா 20 ரூபா கொடுத்தா குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி யார் உட்காந்து இன்னும் 1 மணி நேரம் வந்து அழகு பார்த்தா குளிக்க போறாங்க, 5 நிமிஷத்துல குளிச்சுட்டு போறதா அந்த நேரம் தான்.
சும்மா மேல அந்த மண்ணை உப்பு தண்ணி போடுறதுக்கு
அந்த நேரத்துல போய் குளிக்க போற இடத்த ஒருத்தன் கேமரா வச்சு பிசினஸ் எடுக்கிறானா பாருங்க சார். அதை நாளா பிரிக்கிறானா. 15 வயசுக்குள்ள குழந்தையா இருந்தா இந்த ரூம், 25-30 வயசுக்குள்ள இருந்தா இந்த பக்கம், 40 வயசுக்குள்ள இருந்தா இந்த பக்கம். எங்க தரம் பிரிக்கிறான் பாருங்க.
குளிக்க ஒரு இடத்துல தரம் பிரிக்கிறான்.
குளிக்க ஒரு இடத்த தரம் பிரிக்க, அதை வச்சுதான் இந்த பொண்ணுக்கு டவுட்டே வந்திருக்கு. இந்த மாதிரி ஏதோ பண்றா, ஏன் ஆண்டி இங்க போங்க, நீங்க இப்படி இந்த பக்கம் தான் போகணும், அந்த பக்கம் தான் போகணும், அவங்க பேசுறதுலேயே தெரிஞ்சிடும் ஒரு மாதிரி ஏன் இவன் பண்றான்.
நீ இந்த ரூம் போமா, நீ இந்த ரூம் போமான்னா.
யூஸ்வலா நடக்கிறதுக்கும் ஒரு விஷயத்த வாண்டடா நடக்க வைக்கிறதுக்கும் நமக்கு வித்தியாசம் தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா
அந்த வித்தியாசம் சரியா இருந்துட்டாலே போதும். அப்ப இந்த ஒரு பொண்ணால இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு வெளிச்சம் வந்திருக்கு.
படிச்ச பொண்ணால விவரம் தெரிஞ்சிருச்சு.
ஆனா இப்ப நான் சொல்றது என்னன்னா, ராமேஸ்வரத்துல இருக்க மொத்த கடையிலயும் ரைடு அடிங்க, எல்லா ஹோட்டலையும் செக் பண்ணுங்க, இன்க்ளூடிங் பிரைவேட் ஹோட்டல் முதற்கொண்டு செக் பண்ணுங்கன்ற. ஏன் வந்து நம்ம அந்த ப்ராஸ்டியூஷன்னா மட்டும்தான் நீங்க வந்து பாப்பீங்களா என்ன? அது மட்டும் தான் நீங்க வந்து செக் பண்ணுவீங்களா என்ன?
கண்டிப்பா
இது அதை விட பெரிய ப்ராஸ்டியூஷன், தெரிஞ்சு நடக்கிறது. அது இது தெரியாம ஒருத்தனை ஏமாத்துறது. ரெண்டு வகையான குற்ற கேஸ்க்கு ஈக்குவலா வருது. அப்ப இந்த இடத்தெல்லாம் நம்ம விட்டு தரவே கூடாது. அடுத்த வாட்டி நாம எல்லாரும் பார்த்தோம்னா ரொம்ப உஷாரா இருக்கணும்.
தெரிஞ்சு போறவங்கள விடுங்க, தெரியாம போற அப்பாவி மக்கள் தானே வந்து மாட்டுறாங்க. இல்ல அவனுக்கு அறிய வேண்டாமா? இதே நம்ம அக்கா தங்கச்சி இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்கன்னு தெரியாதாண்ணா?
அவனுங்களுக்கு அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சாதானே. அக்காவா இருந்தாலும் அப்பாவா இருந்தாலும் அம்மாவா இருந்தாலும் எல்லாரும் ஒண்ணு நினைக்கிற பிஸ்னஸா பாக்குற ஆளுங்களுக்குலாம் இதெல்லாம் பெருசா தெரியவே தெரியாது.
எல்லாம் பிஸ்னஸ்.
இதை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. இது எப்படி கேமரா செக் பண்றது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
இல்ல பொதுவா வந்து இது மாதிரி பொது இடத்துல இப்போ லாட்ஜ் இது மாதிரி ரிசார்ட்லாம் இப்போ தங்கும்போது எப்படி இங்க கேமரா எப்படி நம்ம கண்காணிக்கிறது, எப்படி தெரியப்படுத்துறது?
ஆக்சுவலி நிறைய நீங்க யூடியூப்ல போட்டு பார்த்தீங்கனாலே இதுக்கு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, சிசிடிவி செக்கிங் ஆப், அது மாதிரி ஏதோ கேமரா ஆப்னே நிறைய இருக்கு, இதை செக் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்கல்ல. ஆக்சுவலி அதை பண்ணவே கூடாது.
ஓ
அந்த மாதிரி எதுவுமே பண்ணவே கூடாது. ஏன்னா இன்னொரு கேமரா இருக்கான்னு செக் பண்றதுக்காக நீ இன்ஸ்டால் பண்ற ஆப்குள்ள ஒரு கேமரா இருக்கு.
ஆமா, நீ எங்க இருக்கன்னு உனக்கே தெரியாம காட்டி கொடுக்கும்.
நீ அந்த ஆப்பை எப்போ இன்ஸ்டால் பண்ணி பர்மிஷன் கொடுத்தியோ, நீங்க ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எப்போ பர்மிஷன் அக்செப்ட் பண்ணி கேமரா எடுக்கிறதுக்கான ஸ்பெசிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணீங்களோ அப்பவே உங்களோட ஃப்ரண்ட் கேமராவையும் பேக் கேமராவையும் அந்த அப்ளிகேஷன் பர்சனால அக்சஸ் பண்ண முடியும்.
ஓ
இவனாவது நீங்க குளிக்க போற ஒரு டைம்ல தான் எடுப்பான். இவன் நீங்க வீட்டுல இருக்கிறதுல இருந்து, ஃபோன் பேசுறதுல இருந்து, என்ஜாய் பண்றதுல இருந்து, வெளியில போற வரைக்கும் எல்லாத்தையும் அவன் கேமரா எடுக்க முடியும், அப்ளிகேஷன் யூஸ் பண்றது. ஸோ காமனா பாத்தீங்கன்னா ஒரு மொபைல் ஃபோன் அப்படி இன்னைக்கு மொபைல் ஃபோன்லேயே ஒரு பெரிய ஃப்ராடு தானே இருக்கு. நம்ம எல்லாரும் ஓடி போய் ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்து இன்னைக்கு 10,000 ரூபாய்க்கு 5G phone கொடுத்துட்டான்றோம்ல, பிரம்மாண்டம்னு சொல்றோம்ல, அதெல்லாம் நம்மளை ஏமாத்துற வேலை, இந்த உலகத்தையே கெடுத்து வச்சிருக்க வேலை சார்.
ஆமா,
உண்மையிலேயே நான் ஸ்பெசிஃபிகேஷன்ல நீங்க பாருங்க, ஒரே ஸ்பெசிஃபிகேஷன் தான் இருக்கும். ஆனா இந்த ஃபோன் 10,000 ரூபா இருக்கும், இந்த ஃபோன் 25,000 ரூபா இருக்கும். ஆப்பிள் ஃபோனுக்கு ஒரு டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்கும். காரணம் என்னன்னா அதோட பிரைவசி எந்த அளவுக்கு இருக்குன்னு தான். இதுல இருக்கவே இருக்காது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இவன் 10,000 ரூபாய்க்கு கொடுக்கும்போது 15,000 ரூபா போனை 10,000 ரூபாய்க்கு கொடுக்கும்போது அந்த 5,000 ரூபாய் வந்து வேற ஒரு 10-20 கம்பெனிக்கு வித்துடுறான். என்ன சொல்றான்னா, இந்த போனை ஒருத்தருக்கு வித்துடுறேன், இந்த போன்ல உன் ஆடை எப்ப வேணாலும் நீ புகுத்திக்கோ, எப்பப்பெல்லாம் உன்னோட ஆடு நீ போடுறோன்னு நினைக்கிறியோ.
அந்த சீக்ரெட்
நீங்க இப்போ நிறைய பேர் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணீங்கன்னா நார்மலா யூடியூப் பார்க்கும்போது வர ஆட் வேற, அது யூடியூப்குள்ள வர ஆட் வேற. ஆனா உங்க மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணும்போதே கால் பேசும்போது ஆட் வரும், கால் பேசிட்டே இருப்பீங்க ஒரு ஆட் வரும். நீங்க ஏதாவது ஒரு பாட்டு கேட்டு கட் பண்ணுவீங்க, ஆட் வரும். எது பார்த்தாலுமே அந்த ஆடை க்ளோஸ் பண்ணணும், எது பண்ணாலும் வரும்.
நார்மலா ஒரு ஸ்கேனர் பண்ணும்போதே
நீங்க என்ன வேலை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை பண்ணக்கூடாது, அந்த ஆடை தான் பார்க்க வைக்கும்ல. இதுதான் முதல்ல மொபைல் ஃபோன்ல நடக்கிற பெரிய ஸ்கேம். இதுலயே மாட்டிப்பாங்க. பியூர் ஆண்ட்ராய்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த ஒரு இதுவுமே இல்லாம, ப்ளோட்டட் ஆப்ஸ் எதுவுமே இல்லாம அப்படி இருக்கக்கூடிய மொபைல் ஃபோன் வாங்குறது மட்டும்தான் சேஃப்டியான ஒரு விஷயம். நான் பார்த்தேன் சரி, எனக்கு ஒரு பையன் மாற்றுத்திறனாளி ஒரு பையன், கால் வந்து அவனுக்கு ஒரு கால் தான் இருக்கு, ஒரு கால் கிடையாது. அவன் எப்படியா படிச்சு முன்னேறணும்னு அவ்வளோ ஆசைப்படுறான். தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு கிராமம். நான் அவனை மீட் பண்றதுக்காக அந்த பையனை போய் பார்க்க போறேன். அவனோட பேசுறேன். அவனுக்கு இங்கிலீஷே தெரியல, படிக்கவே வரல. அவனுக்கு மைண்ட் ஃபுல்லாவே என் வாழ்க்கையே போச்சு, ஒரு கால் இல்லாதனால என்னால் ஜெயிக்க முடியாது, சம்பாதிக்க முடியாது, நான் இப்படியே தான் எந்த தயவும் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே இருக்க போறேன்னு அந்த அதுல இருந்திருந்தே அவன் சரியா படிக்காம இருக்கான். அப்படின்னு சொன்ன, அப்பெல்லாம் கவலைப்படாதப்பா, படிக்கிறது ரொம்ப ஈஸி, ஒரே ஒரு பேப்பர் எடு அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் பேப்பர் ஒரு வாங்கிட்டு வந்து, இந்த இங்கிலீஷ் பேப்பர்ல 4 வரி படிச்சல, இது படி அப்படின்னு ஃபர்ஸ்ட் எடுத்து கொடுத்து படிக்கிறது தான் படிச்சல, சரி ஒன்றும் இல்லை, இந்த இங்க இருக்கிறத அப்படியே இந்த ஃபோன்ல டைப் பண்ணுன்னு வாட்ஸ்அப்ல டைப் பண்ணியா, இப்போ கூகுள் டிரான்ஸ்லேட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கு, அதை இன்ஸ்டால் பண்ணி இதில் டிரான்ஸ்லேட்ல போடுப்பா அப்படின்னு அவனும் அதே மாதிரி போட்டான். இப்போ இதை டிரான்ஸ்லேட் இன் தமிழ்னு கொடுப்பா அப்படின்னு சொன்னேன். உடனே தமிழ் அதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுச்சு. இப்போ புரியுதா, இதையும் அதையும் படிச்சு பாரு அப்படின்னு சொல்றேன். சொல்லும் போது ஒரு வீடியோ வருது, ஒரு செக்ஷுவலான வீடியோ வருது. அந்த ஃபோன் அவன்கிட்ட இல்லை, அவன்கிட்ட ஃபோன் கிடையாது, அது அவங்க அம்மாவோட ஃபோன். அந்த அம்மா கூலி வேலை பார்க்குது. அந்த அம்மா கூலி வேலை பார்த்து கஷ்டப்பட்டு என் பிள்ளை எப்படியாவது முன்னேற்றணும் அப்படின்ற ஆசையில அந்த அம்மா கூலி வேலை பார்க்குது. அந்த பையன் என்கிட்ட இருக்கான், அந்த அம்மா ரெண்டு பேருமே நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அப்படி ஒரு ஆட் வருது. அந்த அம்மாவோட மனநிலைமை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா.
ஒரு மாதிரி இருக்காது. அந்த அந்த பையனோட மனநிலைமை அம்மா கூட சேர்ந்து இருந்து பார்க்கும்போது ஒரு ஆட் வரும்போது எப்படி இருக்கும்? சரி, எல்லாரும் கேட்பாங்க, எப்படி இந்த ஆட் வரணும், மற்ற ஆட் வராம இந்த ஆட் எப்படி வருது அப்படின்னு கேட்பாங்கல்ல, பார்த்துருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க.
அப்ப இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கானா?
அதுக்கும் ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க எந்த மொபைல் ஃபோன் எடுத்தாலும் அதிகபட்ச ப்ரொமோஷனல் பண்ற கம்பெனிஸ் எதுவா இருக்கும்னா செக்ஷுவல் ரிலேட்டட் கம்பெனிஸா இருக்கும். ஏன்னா செக்ஷுவல் ரிலேட்டட்ல இருக்கக்கூடிய கம்பெனிஸும் அந்த நிறுவனங்களும் மட்டும்தான் என்ன பண்ணும்னா, நீங்க வந்து ஃபோன் பேசுறீங்க, கால் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஆட் அது ரன் பண்ணும். நீங்க காதுல இப்படி போனை வைக்கிறீங்கல்ல, அந்த ஆட் அது ஆட்டோமேட்டிக்கா காது வந்து டச் பண்ணிடும். உங்களோட இது வந்து ஏர் வந்து அதுல டச் ஆகும்போது நீங்க ஆடை கிளிக் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். எப்ப நீங்க ஆடை கிளிக் பண்ணீங்களோ you are interested in to this advertisement அப்படின்ற மாதிரி அதுல மார்க் ஆயிடும், அதுலயே மார்க் ஆயிடும். அந்த மார்க்கிங் என்ன பண்ணும்னா, இனிமே உங்களுக்கு இந்த ரெலவெண்ட் ஆடு தான் காட்டணுன்றதை காட்டும். ஸோ 2 வாட்டி 3 வாட்டி நீங்க வந்து தெரியாம கிளிக் பண்ணிருப்பீங்க. 4வது வாட்டி ஒரு நல்ல மனுஷனாவே இருந்தாலும் அடிக்கடி அந்த மாதிரி ஆடு வரும்போது சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு.
கண்டிப்பா.
அப்புறம் அவன் சொசைட்டில நல்லவனாவே இருக்க மாட்டான், கெட்டவனா தான் மாறுவான். எப்படி ரம்மி அப்ளிகேஷனை பேன் பண்ணணும்னு சொல்லி இவ்வளவு தூரம் சுத்திட்டு இருந்தீங்களோ அதை விட ரொம்ப கொடூரம் இந்தியாக்குள்ள இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதை பண்ணணும். நீங்க சைனால போனீங்கன்னா கூகுள் யூஸ் பண்ண மாட்டீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்? அவனோடதை தவிர வேற எதுவும் அவன் பயன்படுத்தக்கூடாதுன்னு வச்சிருக்கான். ஆனா நம்ம இந்தியாவில அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கா?
கிடையாது.
எதுவுமே கிடையாது. அதனாலதான் எல்லாருக்கும் எல்லாத்தையும் வித்துட்டோம். நம்ம கிட்ட எதுவுமே கிடையாது. ஒரு சாதா கூலி தொழிலாளியில ஒரு விவசாயத்துல உட்காந்து என்னன்னே தெரியாம 150 ரூபா கூலி வேலையில பாக்குறவனுக்கு ஒரு விஷயத்துல இப்படி வருதுன்னா அவன் குடும்பமே எப்படி சதஞ்சு போயிருக்கு. அவன் என்ன நினைப்பான், எங்க அம்மா எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, நல்லவங்களா கெட்டவங்களா? ஒரு அம்மாவை பத்தி அசிங்கமா நினைக்கக்கூடிய எண்ணம் வருமா இல்லையா ஒரு பையனுக்கு?
கண்டிப்பா.
இப்படி இந்த உலகம் மாத்திட்டு இருக்கு அப்படின்ற எண்ணம் வரும்.
என்னடா அப்படி மோசமான படம் வருது
அதனாலதான் சொல்றேன், ஒரு இடத்துல ஹிடன் கேமரா இருக்குன்னா கண்டுபிடிக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் கிடையாது சார். வெரி சிம்பிள் தான். எங்கெங்கெல்லாம் முதல்ல கேமரா வைப்பாங்கன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஸ்விட்ச், நீங்க ஸ்விட்ச் ஆன் பண்றீங்கல்ல, எப்பவுமே ஸ்விட்ச் மட்டும் தான் நீங்க படுக்கிறதுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு நேரா இருக்கும். ஸோ ஸ்விட்ச், அப்புறம் வால் கிளாக், எங்க இருந்து பார்த்தாலும் தெரியிற மாதிரி விசிபிள் பிளேசஸ் வைக்கிறது வந்து ஸ்விட்ச், வால் கிளாக். இப்ப சார்ஜர் போடுற அந்த பிளக் பாயிண்ட் இருக்குல்ல, அதுல வந்து 5 பிளக் பாயிண்ட் இருக்க மாதிரியே ஸ்க்ரூ போடுற மாதிரி 4 ஸ்க்ரூ இருக்கும்ல, அந்த ஸ்க்ரூல கேமரா போடுறாங்க.
ஆமா, ஸ்டார் ஸ்க்ரூ மாதிரி இருக்கு.
ஸ்டார் ஸ்க்ரூ மாதிரி வரதுல கேமரா வருது.
Okay okay.
So அதுல வந்து கேமரா போட ஆரம்பிச்சிடுறாங்க. யூஎஸ்பி பிளக் பாயிண்ட், அப்புறம் இந்த இதுவு. இப்ப ஃபேன்ல சென்ட்ரலெல்லாம் கேமரா வர ஆரம்பிச்சிருச்சு.
மேல இருந்து கேமரால பாக்குறது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல மாடல்ல கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா கண்ணாடி மிரர், நீங்க யூஸ் பண்ற மிரர்ல பொட்டு வச்சா மாதிரி ஒரு சில மாடல் எல்லாம் ஒரு இதெல்லாம் வரும், டாட் டாட் டாட்டா வரும் பாருங்க, அதுக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு.
ஹிடன் கேமரா மாதிரி.
இந்த மாதிரி நிறைய. அப்புறம் சாவி போடுறது இருக்குல்ல, சாவி வர ஸ்பெசிஃபிகேஷன் வர்றதுல எல்லாம் கூட இப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் இருக்குல்ல, நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம், போற இடத்த ஃபுல் லைட் ஆஃப் பண்ணிடுங்க, இருட்டாக்கிட்டு உங்க போனை கேமராவை ஆன் பண்ணி, எந்த ஒரு மொக்க போனா இருக்கட்டும் பெரிய போனா இருக்கட்டும், கேமரா ஆன் பண்ணி ஒரு சுத்து சுத்துனீங்கன்னா மொத்தமா இருட்டா தான் தெரியும்.
ஆமா
இருட்டா தெரியறதுக்கு நடுவுல ஏதாவது ஒரு இடத்துல சுத்தி ரவுண்டா ரெட் கலர்லயோ கிரீன் கலர்லயோ ஒரு டிஃப்ரெண்ட் ஷேடோ லைட் மாதிரி தெரிஞ்சதுன்னா, ஏன்னா இந்த கேமரா எப்ப வந்து ரியாக்ட் பண்ணனா ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு இடத்து மேல படும் போது ஆப்போசிட் ரியாக்ஷன் கொடுக்கும், ரெஃப்ளெக்ஷன் ஆகும்ல.
ஆமா,
அப்ப அந்த கேமரால வந்து சுத்தி அந்த கேமரால அழுக்கு படையாம இதுவாகாம இருக்கிறதுக்கு ஒரு மிரர் மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி வச்சிருப்பாங்க. அதுல படும் போது இதோட ஃபிளாஷ் லைட் அதுல படும், இந்த கேமராவோட ஃபிளாஷ் லைட் அதுல பட்டு உங்களுக்கு அப்படியே தெரியும், அதுல ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அதையும் மீறி ஒருவேளை இது கேமராவா இதெல்லாம் தெரியல இருந்தாலும் கேமராவா இருக்கலாம்னு தோணுச்சுன்னா, ஒரு ஜஸ்ட் ஒரு வீட்டுல கையில இருக்கிற துணியோ பேப்பரோ வெள்ளை பேப்பரோ எதையா வச்சு ஒட்டி விட்டு உங்க வேலையை பாருங்க, இவ்வளவுதான், வெரி சிம்பிள். ஆனா இதை எதுக்குமே நம்ம நேரம் கொடுக்கறதே இல்லை. போன செகண்ட்ல எல்லாத்தையும் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஓடி வரணும் தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஸோ இது நம்மளுக்கான இது இருந்ததுன்னா நம்மள அதே மாதிரி இந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சார். இன்னைக்கு எத்தனையோ பேர் இதை மாதிரி பார்த்துட்டு கடந்து தான் போறாங்க. ஏன் தெரியுமா? இப்ப நம்ம பேசுனது தான் அரசியல்வாதி பையனோட இடத்துல இருக்கு.
இன்ஃப்ளூயன்ஸு
நான் போய் சொன்னேன் அப்படின்னா என்னைய வேற மாதிரி சித்தரிச்சாங்கன்னா, என்னைய மிரட்டினாங்கன்னா, என்னைய அசிங்கப்படுத்தினாங்கன்னா, அல்லது இவங்க வெளியில வந்துருவாங்க, நான் வந்து தப்பா போய் எனக்கு எதுக்குப்பா வம்பு அப்படின்னு உலகி போறவங்க 100ல 80 பேர் இருக்காங்க.
கண்டிப்பா. இப்போ இவ்வளோ சம்பவம் நடந்திருக்குன்னா ஆல்ரெடி இது மாதிரி சம்பவம் நடந்திருக்கும்.
80 பேர் இருக்காங்க, இருந்திருக்கும். ஆனா வெளியில பேச நியூஸ் ஆயிருக்காது. இன்னைக்கு நியூஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ராமநாதபுரம் கலெக்டர் இது ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டாரு. மத்தவங்க யாரும் எடுத்துக்கிட்டாங்களான்னு தெரியல. அவர் சீரியஸா எடுத்துக்கிட்டதுனால உடனே அவர் இந்த விஷயத்த வந்து பண்ணணும்னு அறிக்கை விடுறாரு, இதுக்கான விஷயங்களை இது கொடுக்குறாரு, கவர்மெண்ட் ரெஸ்பான்சிபிள் பர்சனா அவர் ஆக்ட் பண்றாரு. இந்த மாதிரி எத்தனை பேர் ஆக்ட் பண்ணாம போயிருப்பான்னு நினைக்கிறீங்க?
ஏன் அந்த இடத்துக்கு சீல் வைக்கக்கூடாது?
பண்ணிதான் ஆகணும். அந்த இடம் மட்டும், அதான் சொல்றேன், சீல் மட்டும் கிடையாது சார் தீர்வு. அங்க இருக்கக்கூடிய எல்லா இடத்தையும் செக் பண்ணணும்ன்ற சார். ஈவன் தோ ஒரு பீச்ல குளிக்கிற இடத்துல நீங்க சிசிடிவி கேமரா வச்சிருந்தா கூட அதுல எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் நிறைய தவறாக தான் இதுவாயிட்டே இருக்கு தெரியுமா? ஏன்னா அவங்கள மீறி அவங்க ஒரு இடத்துல இருக்கிற இடத்துல என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும்? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கண்காணிச்சு பார்த்துட்டோம்னா ஓரளவுக்கு நம்ம இதுவா இருக்கலாம்.
கண்டிப்பா சார், இந்த வீடியோ பார்க்குற மக்கள் விழிப்புணர்வோட இருப்பாங்க நம்புறோம். மிக்க நன்றி.
Thank you.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.